அனைவருக்கும் வணக்கம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் APRIL-2024 மாதத்திற்கான வருமான வரி பிடித்தம் செய்யப்பட்ட விவரத்தினை களஞ்சியம் வலைதளம் வாயிலாக மிக எளிமையாக எவ்வாறு அறிந்து கொள்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு IFHRMS களஞ்சியம் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்கே TNTA களஞ்சியம் அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் இது போல் வந்திருக்கும். சப்போஸ் மொபைல் மோடில் வந்து இருந்ததுன்னா ரைட் சைடில் இருக்கக்கூடிய டாப் ஏரோ அல்லது 3 டாட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு டெஸ்க்டாப் சைட் அப்படிங்கிற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எம்ப்ளாயி ஐடி அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய 11 இலக்க IFHRMS ஐடியும், பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல இந்த வலைதளத்திற்கு என்ன பாஸ்வேர்டு கொடுத்துருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சைன்இன் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுடைய லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் அப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் e services HR and finance அப்படின்னு வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீசஸ் அப்படின்னு க்ரீன் கலரில் ஒரு பட்டன் வந்திருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் டாப்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய IFHRMS ஐடிக்கு கீழேயே ஒரு ரைட் ஏரோ இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா லாஸ்ட்டாக ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஐக்கன் வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த பேஜை ஜூம் பண்ணுங்கள். நீங்கள் ஜூம் பண்ணினதும் நான்காவதாக income tax projection report self service அப்படின்னு வந்துட்டு ஆக்ஷனுக்கு கீழே ஒரு ரைட் ஏரோ இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மந்த் அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல APRIL-2024 அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு வெளியே வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணினதும் 2/2024 காலண்டர் மந்த் அப்படின்னு வந்திருக்கும். அதன் பிறகு ரைட் சைடில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டினியூ அப்படின்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு திரும்பவும் ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படின்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு வந்துட்டு ஓகே அப்படின்னு கேட்கும். ஓகே கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஓகே கொடுத்ததுக்கப்புறம் மானிட்டர் ரெக்வெஸ்ட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு வந்துட்டு ஒரு ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அந்த மானிட்டர் ரெக்வெஸ்ட் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ரைட் சைடில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா அவுட்புட் அப்படின்னு வந்துட்டு வியூ அவுட்புட் அப்படின்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுன்லோட் கேட்கும். டவுன்லோட் கொடுத்துக்கோங்க. டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் கொடுங்க. கிளிக் பண்ணினதும் உங்களுடைய INCOME TAX தொகை எவ்வளவு வரும், அதே போல் அட்வான்ஸ் டேக்ஸ் எவ்வளவு பிடித்தம் செய்யப்பட்டிருக்காங்க, செஸ் அமௌண்ட் எவ்வளவு பிடித்தம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே வந்திருக்கும். நன்றி.